அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி நண்பர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதி முதல் ஒரு 45 டேஸ் சனி வக்கரகதியில் குடும்பஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்க போறது. ஸோ வெரி வெரி ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லலாம். மெயினா தேவையில்லாத ப்ரெஷர், டென்ஷன், போலீஸ் கேஸு, சில பேருக்கு அறுவை சிகிச்சை ஆர் நண்பர் அல்லது தம்பி அல்லது அண்ணன் இவங்க மூலியமா பிரச்சனை, சில பேருக்கு குடும்பத்துல தேவையில்லாத சங்கடங்கள், அதே மாதிரி வேண்டான்னு சொன்னாலும் சம்ம ப்ரெஷரான சுச்சுவேஷன்ல அதிக வட்டிக்கு கடனை வாங்குற மாதிரி ஒரு நிலைமை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இருக்கு. என்ன பண்ணலாம்? மெயினா வந்து செவ்வாய்க்கிழமை மத்தியானம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் மாறக்கூடிய, அதாவது ரொம்ப பிரச்சனையா அடி பெரிய ஒரு அடி வாங்காம ஓரளவுக்கு வாங்கக்கூடிய ஸ்தானம் இருக்கு. அதாவது இந்த சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது பிரச்சனைகள், பாதிப்புகள் ரொம்ப அதிகம். அதனால நாமளாம் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நான் வீடியோஸ் நிறைய போடுவேன். இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் இருக்கும்பொழுது மோஸ்ட்லி போட மாட்டேன். ஏன்னா ரீசன்னா அது பிரச்சனையா ஆகலாம் அப்படின்னு சொல்லி. பட் வக்கரகதியில் இருக்கும் பொழுது நம்ம நினைக்கிறதோட பெருசா நடக்கும். அதனால தயவு செய்து எல்லாருமே ரொம்ப கவனமா இருங்க. கும்பராசி நண்பர்கள் சுப்பிரமணியனை, முருகப்பெருமானை வழிபாடு செய்வதை தவிர வேற எதுவுமே ஆப்ஷன் கிடையாது. கண்டிப்பா நீங்க நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்காயுஷ்மான் பவ.